எனக்காண்டி வந்துட்டு சில சில பொருட்கள் வந்து பண்ணி வந்திருக்கேன். எனக்கு இந்தியாவில இருந்து வந்த ஃப்ரீ கிஃப்ட் எங்களுக்கு நம்ம
அவ சொன்னவா தம்பி தானா சார்.
என்னென்ன அதை தந்தாலும் அதை வந்து நாங்கள் ஒன்றும் மறைக்க மாட்டோம், அதையுமே வந்து காட்ட போறோம்.
இப்ப வில்சனுக்கு பிடிச்சதா பார்த்து கொண்டு வந்துருவாங்க.
இந்தியா லட்டு ஃபர்ஸ்ட் டைம்.
பாப்பா.
இது வந்து அப்புறமா திருப்பதி நெல்லிக்காய் ஃபர்ஸ்ட் டைம் டிவியில் பார்த்துருப்போம். நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இதில் பாருங்க. இந்த காலத்துல வந்து தேவை என்ன சொன்னா தொடர்பு கொள்ளுங்க. எல்லா இடமும் கிழிச்சு கிடக்கு. இங்க ஒவ்வொரு இடமா வந்துட்டு டச்சப். ஒரு மீட்டர் துணி வந்துட்டு 250 ரூபாய்ங்க. பாருங்க. சின்ன மனசு நிலையில மனசு இந்த மனசு ஸ்வீட்கள் கொண்டாடுன்ற மாதிரி தான் வந்துட்டு ஸ்வீட் எடுத்தோம் கொண்டா நாங்கள் ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்க இருக்கிறோம்.
வேண்டாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான்
நீங்கள்
பண்றா
நீங்களே?
அம்மம்மா.
ஆமாம்மா, சின்ன தேவின்னு சொல்லுங்க.
சின்ன பேரு.
சின்ன தேவி. இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை பிராந்தியில தான் வந்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு நிறைய நாளை பிறகு இந்த சோஃபாவையும் இந்த டீப்போவையும் வந்து பார்ப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்துட்டு அரைக்க தான் இருந்தது. அம்மா வந்து சரியா வீட்டில் நாங்கள் இருக்கிற நாங்கள் இருந்து எல்லாத்தையும் ஊற்றி ஆக்கி போடுவோம்னு சொல்லி பிறகு செய்கிறாங்க.
கொண்ட வைக்கிறது என்னால துவைக்கல கழட்டி கழட்டி
கலட்டி கழட்டி துவைக்கலான்னு ரீசன்ல அம்மா வந்துட்டு கொண்டு உள்ள வச்சிருந்தோம்.
தண்ணி வந்த உடனே 3 5 6 கிலோ
அது அண்ணன் சரியான
என்னடா எனக்கு அன்னைக்கு உன் முதுகுக்குள்ள பிடிச்சிட்டு.
கூடாது.
இது எடுத்ததுக்கு ஒருக்கா நாங்கள் துவைச்சினாங்களே, என்ன தைக்க கொடுத்ததுக்கு ஒருக்கா நாங்கள் வந்து துவைச்சினாங்க. 20,000 ரூபா கிட்ட முடிஞ்சது தைக்கிறதுக்கு மட்டும். இந்த இது தைச்சு கவர்லாம் போட்டாங்க.
ம்
கவர் போடாட்டி அது தனியாக வந்துன்னு சொன்னா துவைக்கிறது கஷ்டம் இல்லை. அப்போ நாங்கள் இப்போ இவ்வளோ நாளாக வந்து வீட்டுக்கு வச்சு நாங்கள் அது தேவையான வந்துட்டு எடுப்போம்னு சொல்லி இப்போ இன்றைக்கு நாங்கள் எடுத்தாக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைய தினம் அங்கே விட்ட லண்டன்ல இருந்து ஒரு அக்கா வந்து வந்தவன்.
ம்
லண்டன்ல இருந்து ஒரு அக்கா வந்தோம். அந்த அக்கா காண்டி தான் நாங்கள் எடுத்து வச்சு நாங்கள் தெரியாது வெளிநாட்டுல இருந்து வரைக்கும் ஓடி வந்து இன்னும் ஓட்டம் என்ன?
அம்மம்மா பாக்குறக்காண்டி ஓடி வந்தவா. அம்மம்மா கொஞ்சம் இது செய்தோம்.
ஓ, இன்னும் ஓட்டத்துல வந்து என்ன போமா என்ன
அத
ஓடி ஓடி தான் வந்தாங்க.
ஓடி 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 வந்து
வந்து இன்றைக்கு அம்மம்மாக்கும் ஒரு பிரைஸ் கொடுத்துட்டு போறா.
ப்ரைஸ் எல்லாம் தந்தவா. நாங்கள் இப்போ என்னன்னு சொல்லுவோம், உங்களுக்கு வந்துட்டு இன்றைய தினம் வந்து லண்டன்ல இருந்து அந்த அக்கா வந்து வந்தவா. அப்போ அதுக்காண்டி தான் வந்து சோஃபால வந்து போட்டு நாங்கள் தெரியாது அவங்க லண்டன்ல இருந்து இருக்கு வரைக்குள்ள வந்துட்டு தெரியாது. ஓ லண்டன்ல இருந்து வரைக்குள்ள வந்து அவங்க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கணும் தானே நாங்கள் ஏற்பாடு செய்யணும். அதுக்கிட்ட மேல எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க.
நல்ல குணம் என்ன?
அப்போ நல்ல குணம், உங்களை விட நல்ல குணம் அவ
அப்போ நான் இந்த சாப்பாடு சாமான்கள் செய்து கொடுக்க என்ன சொன்னேன் பார்த்து இந்த அப்பம்மா தனக்கு எல்லாம் செய்து வந்தாங்க.
கூட நினைச்சிட்டு பாருங்க. சரி, ஓகே. அப்ப அந்த லண்டன் அக்கா வந்துட்டு இந்தியா போய் இந்தியால இருந்து எங்களுக்கு நிறைய சாமான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கா. அதையும் நாங்க வந்து காட்டுவோம்னா யோசிச்சு நாங்கள் உங்களுக்கு வந்துட்டு அந்த அக்கா வந்துட்டு எங்களுக்கு அந்த இதெல்லாம் செய்யறாங்கன்னு அந்த வேணாமா தனக்கு அந்த எள்ளுப்பாவை
மாவுருண்டை
மாவு
மா உருண்டை ம்
அந்த பொரி உள்ளாங்காயும் மற்றது வத்தல் மிளகாயும்
வடை.
ம் ம் சத்து மாமே வந்துட்டு செய்ய தந்தவா.
பருத்துற வடையும் மற்றது சத்து மாவு
அப்ப செய்ய தந்து போட்டு இப்போ இன்றைக்கு நம்ம வந்து அந்த அக்கா வந்து எடுத்துட்டு வர்றோம். அக்காவும் இந்த ஒரு சின்ன தம்பி எல்லாம் வந்து எடுத்துட்டு போனோம். உங்களுக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷம். அப்போ எடுத்துட்டு போய் வந்துட்டு அங்கேருந்து தாங்க வருங்கையோட வரக்கூடாதுன்னு சொல்லி சரியா வீட்டுல வந்துட்டு மூத்த பிள்ளை விதுசன் அதோட எல்லாம் பிடிச்ச பிள்ளை இல்லை. எனக்காண்டி வந்துட்டு சில சில பொருட்கள் வந்து பண்ணி வந்திருக்கேன். எனக்கு அந்த இனிப்பால் கொஞ்சம் பிடிக்கும் தானே. அப்ப இந்தியா தம்பியை தெரியானவாக்கு என்னத்தான் தெரியும்?
தம்பிக்காண்டியும் தான் இது தம்பியை சொன்னவா, அவ சொன்னவா தம்பி தானாம் சார்.
ஆமா தெரியுமே. ம் ஏன்னு நான் சொன்னேன்.
யாரா நீ யார் இல்லையா? பாத்தியா பார்த்த உடனே சொல்லி போட்டான்.
ஆனா நான் நல்ல பிள்ளையாமா,
இப்ப எனக்கு கலக்கிது
நான் நல்ல பிள்ளையா வந்தேன்.
நல்ல பிள்ளைன்னு சொன்னோம். உண்மைக்கு வந்துட்டு நாங்கள் இப்ப நாங்க கணக்கு காய்ச்சி கொள்ளாம இந்தியால இருந்து வந்துட்டு எங்களுக்கு என்ன பொருட்கள் வேணும் அந்த அதை நாங்க காட்ட போறோம். உண்மைக்கு வந்து நாங்க என்னவா இருந்தாலும் ஒன்றுமே வந்து நாங்கள் ஒருத்தருக்குமே ஒழிக்கிறது இல்லை. அப்படியான ரீசன்ல வந்து நாங்கள் எல்லாத்தையும் வந்து ஓப்பனா காட்டுவோமே. நம்ம என்னென்ன அரை தந்தாலும் அதை வந்து நாங்கள் ஒன்றும் மறைக்க மாட்டோம். அதே மாதிரி வந்து காட்ட போறோம். அப்ப இந்த 1000 ரூபாய் வந்துட்டு அம்மா கையில கணக்கு வச்சிருக்காண்டா என்ன காரணம்னு காட்டுமோ தாங்க உதயகம். இங்கே கன நேரமா வந்து இந்த 1000 ரூபாவை இப்ப சுருட்டி சுருட்டி வச்சிருக்கான்னு சொன்னா அதுக்கான காரணங்கள் வந்து நிறைய இருக்குது. உண்மைக்கு வந்து இந்த 1000 ரூபாய் வச்சிருக்கான காரணம் வந்துட்டு வியூசன் தெரியாது. கன நாளா வந்துட்டு பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னு கண்டுனீங்களோ
காசு இல்லை உனக்கு பிஸ்கோட்டு வளர்வோடு வாங்கி தரலாம்.
பாத்தீங்களே, காலமையில வந்து அப்ப பாத்துட்டு இருப்பீங்களா?
ஓ
அப்ப அம்மா மாமா வந்து இப்ப 1000 ரூபாய் காசு தந்தா தானே. அப்ப நான் மைக்கிறேன் நான் பஸ்ஸுக்கு விடா கட்டுமே என்ன இப்ப நான்
வச்சுக்கொண்டு நான் எதுவும் சொன்னா வாங்கிட்டு வா.
வாங்கின்னு வரேன். அப்ப அம்மா கொடுக்க மாட்டீங்களே,
அந்த ஊரா நீ விடாயா?
இது வேண்டாமே அம்மாவுக்கு. அப்ப அம்மா அந்த லண்டன் அம்மா வந்து உங்களுக்கு ஒரு 50 தந்துட்டு போகணுமா இல்ல? அதுலதான் உங்களுக்கு ஒரு 1000 ரூபா தந்தீங்களே, இல்லாட்டி தந்திருக்க மாட்டீங்க. ஃபர்ஸ்ட் டைம் 1000 ரூபா 1000 ரூபா தாராண்டேக்க பெரிய விஷயம் என்ன?
ம்
சரி ஓகே. அப்படி இருக்க வந்துட்டு இப்ப நாங்கள் கணக்கை கதைக்காம அந்த அக்கௌண்ட் அந்த பார்சலையுமே நாங்கள் பார்க்கத்தானே வேணுமே. நம்ம அந்த பார்சல் வந்துட்டு இப்ப அம்மா கிஃப்ட் கொடுத்ததால நாங்கள் அதை அம்மாக்குன்னு சொல்லுவோம்.
ம்
எனக்கு தந்தாலும் அது அம்மாக்குன்னு சொல்லுவோம் என்ன?
ம்
அம்மா மேல கொஞ்சம் சந்தோஷப்படும் இல்லை.
ஆ
அப்படி அந்த சார் இப்ப நாங்கள் அம்மாக்கு அம்மா உங்களுக்கு தானே நம்ம.
ஓ அது கூட வந்து
சரி அப்ப நாங்க என்னென்னு பார்ப்போமே. இல்ல இல்ல அதை ஒண்ணு. அப்ப நாங்கள் அதை எடுத்து பார்ப்போமே. நமக்கு வந்துட்டு வீடியோ கூட வந்து இப்ப நான் கட் பண்ணி தமிழ் எடுக்கிறோம். திருப்பி இருந்து இங்க பாருங்க, போத்தீஸ்ன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க டிவி எல்லாமே வந்து போத்தீஸ் அந்த சாரி எல்லாம் அந்த இது எல்லாம் இருக்குது இல்லையே, அந்த உடுப்பு கடையெல்லாம் போடுவாங்க. அதுல வந்து இந்தியால இருந்து வந்த ஃப்ரீ கிஃப்ட் எங்களுக்கு நம்ம இந்தியால இருந்து ஃப்ரீயா வந்து வந்திருக்கு. அதாவது போத்தீஸ்ல
போத்தீசு போறியோ போய் வாங்க போறியோ ஒரு பேர் வந்திருக்கேன்.
அங்க போத்தானே போறேன் பாருங்க. இந்தியாவுக்கு பறக்க போறேன் பாருங்க. இப்ப நாளைக்கு போறேன் இந்தியாவுக்கு என்ன இந்தியால கனவுக்கு உண்மையான அன்றைக்கு ஒரு கனவு கொண்டு நான் இந்தியாவுக்கு நான் போக போறேன்.
கனவு
அதே மாதிரி இந்தியாவில போய் சாப்பாடு கடையில பிரியாணி இல்லை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். உண்மையா போக போறணும் இந்தியாவுக்கு.
உண்மைக்கு கட்டாயம் போட்டான் விட்டுறேன்.
சரி அதுவும் பின்னரும் கண்ட கனவு ஒன்றை சொல்ல தேவையில்லை.
ஆ
பாருங்க கனவெல்லாம் வெளிக்காது.
பகற்கனவு பலிக்காதுன்றது.
ஆமா அப்ப இரவு ஞாபகப்படுத்த கனவு காணணும் நான் கண்டுட்டு சொல்றேன்.
செடி போட்ட கணக்கு ஒன்று கல்யாணம் காட்டுறேன்.
சொன்னா காணக்கூடாது. சரி அப்ப இதுக்கு வந்து பார்த்தா தெரியும், இதுக்குள்ள எல்லாமே வந்துட்டு ஸ்வீட்டுகள் அதெல்லாம் சொல்லி நிறைய இருக்குது. நிறைய தெரியாத வியூசர்னு சொன்னாலே ரொம்ப பாசம் தானே அந்த அக்காக்கு.
சரியா?
அப்ப தெரியும். அப்ப அந்த இடத்துல எனக்கு வந்து நிறைய வெண்ணி வந்திருக்கு. அதை உங்களுக்கு காட்டுவோம். இதை வச்சுட்டு ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று இருக்கு, அதை நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. வந்துட்டு இந்தியா
இதான் இந்த பழங்களை ஸ்வீட்டாண்டு வாங்கி கொடுக்குறேன்.
ஸ்வீட் எல்லாமே வந்து தொதல் மற்ற வந்துட்டு பால் கட்டி மற்ற இந்தியா லட்டு ஃபர்ஸ்ட் டைம் அலுவலாம.
பாப்போம். அது
இது வந்துட்டு அலுவலன்னு சொல்றாங்கம்மா. இது வந்துட்டு அல்வா நல்லா கூட்டி வைங்க. எனக்கு ஒருத்தர் கொடுக்கக்கூடாது. இது தனியாக வெளியே சீல் பண்ணிக்கிறது. இது சரி.
சரி மற்றது பாரு.
ஓகே டிஷ்யூ தாங்க கையில்
கேட்டோம்.
அண்ணா வேற வேற இந்தியாக்காரன் மாதிரி வந்துட்டேன்.
சரி, நான் எடுத்து தாரேன்.
ம்
சரியோ?
என்னம்மா அடுத்தாங்க.
எடுத்துருவேன். ஐயோ, என்னால தாங்கலாம்.
ஏனம்மா அது வெயில் வெயில் அம்மா கண்ணுக்கு குத்துனா மழை தூங்கக்கூடாது. அந்த யோசிச்சு பாருங்க அப்படியா நானு சொல்லி. இது வெயிலுக்கு பயப்பட்டா அப்புறம் என்ன என்ன
அப்படித்தானே வேணும்.
அதுதான் வெயில் வெயில் கண்ணு கொஞ்சம் அம்மாவுக்கு மீசையை சுத்தி வந்துட்டு வேர்க்குது என்ன?
அது இருக்குது, இது தெரியவே இருக்குது.
ஏனம்மா வேர்க்குது என்ன? சரி, அப்படி இருக்க உண்மைக்கு வந்துட்டு அம்மா சொன்ன நான் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க அம்மா சொன்ன என்னன்னா, இன்றைக்கு நான் வந்துட்டு சட்டையில் வந்து தச்சுனாண்டா அம்மைக்கு நான் அதே மாதிரி காட்டுண்டு
கொன்றுயே
அழகாக ஒன்றும் அழகா.
அதெல்லாம் காட்டிட்டு இருந்தானே. அப்ப கடைசியில வந்துட்டு அம்மா சொன்ன என்னன்னா சட்டையில காட்டுவோம்னு சொல்லி. அப்ப நாங்கள் இப்ப மற்ற சாமான் எல்லாத்தையும் பாக்குறதுக்கு முன்ன வந்துட்டு அம்மா அந்த சட்டை எல்லாத்தையும் பார்த்து போட்டு இருந்த கதைப்போமே.
ஆ
சரி, இப்ப நாங்கள் அம்மாண்ட அந்த உடுப்புகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு அம்மா தச்ச உடுப்பு, அம்மா வந்து தச்சவா தன்னை கையால கணக்க தச்சவா இல்லை நாங்கள் உங்களுக்கு நம்ம காட்டி போட்டு அப்படி நாங்கள் இதை வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுவோம் என்னம்மா.
கணக்கு தச்சு பண்ணா
சரி, ஓகே, இப்ப நாங்கள் பார்ப்போம் என்னம்மா என்னம்மா என்று எடுங்க அம்மா பார்ப்போம்.
எடுத்து பாருங்க.
நீங்க நீ தச்சால் தான் எடுக்கணும், வேற சாப்பாடு சாமான் நான் எடுத்து காட்டுவேன்.
இது ஒரு ஜோட்டி கொண்டு தந்தவா,
இது பரிமளா பட்டுப்பாவாடைகள்.
யோக்கு இல்ல ஜோட்டி கொண்டு. நான் திருப்ப யோக்கெல்லாம் வச்சு தைச்சேன்.
இது அம்மா மாதிரி டிசைனை காட்டுங்க முன்னுக்கு.
சி ஒரு அம்மாவுக்கு தைச்சேன்.
நீங்களுமே வேணும்னு சொன்னா நாங்க தச்சு தருவோம். இதே மாதிரி
அம்மம்மா உடுப்பு கண்டு கண்ட அம்மம்மா.
அதுதான் இதே மாதிரி உடுப்பு வேணும்னு சொன்னா தச்சு தருவோம் நாங்களே.
ஓ,
இது ஒன்று.
இது தைக்கல இன்னும்.
மற்றது என்ன தச்சது மட்டும் தான் நாங்கள் கேட்கிறோம் அம்மா.
நீ வெட்டையில பஞ்சு.
ம் வா, இது தாய் ஒரு துணி தனி தான் அடுத்து
இது ரெண்டு.
இது ஒரு மீட்டர் துணி என்ன இல்லை
இங்க பாருங்க.
250.
ஒரு மீட்டர் துணி வந்துட்டு 250 ரூபா. இங்க பாருங்க துணி
எல்லா நாளும் கொண்டுறோணுமே,
மீட்டர் மாதிரி வேணும்.
எல்லா நாளும் வராது. இங்க பாருங்க, நல்ல ஒரு சட்டை துணி என்ன வந்து அம்மா தச்சிருக்காங்க, டிசைன் போட்டு கிட்ட வந்து காட்டுறான் விவேகா. இங்க பாருங்க, நீளத்துக்கு நீளம் வைக்கக்கூடாது அம்மா. இங்கே
வைக்கக்கூடாது. கனி மஞ்சள் வச்சிருக்கா.
நல்ல டிசைனாக இருக்குது. வெள்ளையில வச்சிருந்த மணியா இருக்கு இந்த சட்டைக்கு.
இதுதான் வேணாம்.
இதை பார்க்கவும் ஒரு இதெல்லாம் பேச வந்தாங்க.
நல்ல வாசமாக கிடக்கும். வா, இது வந்துட்டு என்ன மாதிரியான போடுறாங்க இங்க பாருங்க. கிட்ட வாடா பஞ்சு போறாங்க கொடிய என்ன. இங்க பாருங்க டிசைன் முன் கழுத்தை பாருங்க. இந்த கழுத்தெல்லாம் வந்து தேவை என்ன சொன்னா தொடர்பு கொள்ளுங்க.
இந்த தேசியெல்லாம் காசு வாங்கி
பாத்தீங்க கதையே
உண்மைதான்.
சும்மா காசு அந்த கடையில் வாங்கினோம்மா.
அதை விடுங்க.
120 ரூபா.
அவன் தானே எவ்வளவு கடை இருக்க, எவ்வளவு கடைகள் பிசலா இருக்க, அம்மாவோட தெரியணும்னா இதுக்கானே காசு வேணும் தானே.
வச்சு வச்ச வச்ச வச்சு தச்சு கொடுக்கணும். வயசு போனா
இன்னும் ரெண்டு விட
என்ன சொன்னா அந்த காலமெல்லாம் அம்மைக்குமே அம்மா தைய கடைக்கு போய்க்கல முதல் மாத சம்பளம் பழைய கிலோ வந்துட்டு எத்து ரூபா வந்து நீங்க கொண்டு வந்து 150 ரூபா.
150 ரூபா.
உண்மை வந்து அம்மா முதல் மாத சம்பளம் ஆரம்பத்துல 150 ரூபா என்ன ஒரு நாள் சம்பளம் 150 ரூபா கூட வந்து நம்ம வேலைக்கு போனோம் என்ன தைக்கிறாக்கு 150 ரூபா போய் இப்ப கடைசியில 500 ரூபா வந்திருக்கீங்கிற பெரிய விஷயம் தானே என்னம்மா.
நாள் ஒரு நாள் என்ன
என்ன சரி, அப்படி இருக்க வந்து இதையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அது வேணும்னு சொன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வந்து செஞ்சு தருவோம். நிறைய பேர் வந்துட்டு தெரியாம இருப்பீங்க, வேணும் அப்படி உடுப்பு நம்ம தைப்பான்னு சொல்லி. அப்ப அம்மா சொன்னவ தான் சும்மா எனக்கு போயிட்டு இருக்கிறேன்டா, அப்ப அம்மா மேலா தானே, அப்படியா நீங்க தரைக்கிறது நான் வந்து செஞ்சு தருவேன், எனக்கு உறவுகளுக்கு சொல்லுவோம்டான்னு சொன்னோம். என்ன
இது அளவு சட்டை. இது நான் தான் தைச்சேன்.
காட்டுங்க நான் என்னோட.
இது நான் தான் தைச்சேன். எல்லாம் சோட்டி தான்.
சரிங்க, இதுவுமே சோட்டியல் தான் நம்ம கூட வருது, இந்த வயசு போனாக்கள் தான் கூட வருது. சரி, ஓகே, இதையும் பார்த்துருப்பீங்க.
கிடக்குது
மற்றது வந்துட்டு நாங்கள் இப்போ மற்ற என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போமே. அதே முறைக்கா. ஐயோ உண்மையா மனசை பாருங்க, உண்மையா இங்க பாருங்க, தெரியும் வியூசனுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்குமெண்டு கண்டோஸ்.
போகும் போல
ஓமோ
அப்ப நான் எல்லாத்தையும் சாப்பிட இதை நாங்கள் சாப்பிட வச்சோம்னு சொன்னா அது ஒரு குறையா போயிடும், குறையா போயிடும் உண்மையா சொல்லணும்.
ஆ சாப்பிட்டு போய். ஓ
அப்ப நாங்கள் என்ன செய்வோம்னா இதை அடுத்து நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இங்க பாருங்க, இது ஒரு உரிக்கிறதே ஒரு தனி சுகம். இங்க பாருங்க, உரிச்சு போட்டு இஞ்சாலையும் இப்படி இழுத்து போட்டு இந்த எல்லாட்ட விட்டையும் இந்த கண்டோஸ் தான் சாப்பிட போயிடுமே.
ஓமா
இல்லை நாங்கள் கொடுப்போம் இல்லையே,
எங்களுக்கு அப்படிப்பட்ட மனசு.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இது என்ன சாமான்?
இது வந்து அப்புறமா திருப்பதி திருப்பதி நெல்லிக்காய்.
சட்டி.
குஞ்சு.
ஓ
இங்க திருப்பதி நெல்லிக்காய் இந்த இதுல வரும். இது நாங்கள் எடுத்தோன்னு உங்களுக்கு நெல்லிக்காய் வரும். நெல்லிக்காயும் உப்பு தூளும் வரும்.
ஓ
தெரிஞ்ச ஒன்று கேட்கக்கூடாது, சரியோ?
கந்தோசு.
இனி என்ன எடுக்கலாம்னு பார்க்க போறோம்.
கண்டோசு இப்போ போடக்கூடாது, அப்படியே எடுத்து போட்டு
வாங்க வாங்க வாங்க. ஆய் கோவாய். அவர் ரெண்டு சாப்பிடுவார், பார்க்கணும்ல நீ.
நல்லாங்க.
சரி,
டைம்.
Thank you.
பெரியம்மாக்கு மூண்டு, அத்தியாக்கு மூண்டு, அம்மா கொண்டு,
அக்கா
அக்கா அக்கா
அக்கா கொண்டு, நான் மூன்று வாங்க உங்களுக்கு.
கொண்டு வாங்க, தண்டு தருவாங்க.
எல்லாருக்கும் கணக்கு போடுறது அம்மாவுக்கு பார்க்கணும்.
அம்மா சாப்பிட இருந்தேன், அம்மா தோறல்.
ஆ இது என்னடா
இது என்ன இது?
என்ன
இது வந்து பஞ்சாமிர்தம்னு சொல்லி திருச்செந்தூர் முருகன்,
பஞ்சாமிர்தம்.
அது புளிச்சிரும், கை வைக்கக்கூடாது.
திருச்செந்தூர் முருகன் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம்.
அதை கை வைக்காத, கை வைக்காத, புளிச்சு போடு, மணந்து பார்க்கிட்டு
கையக்கார
அது என்ன அப்புறமா கையில் விட்டு பார்ப்போம் கொஞ்சம். எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி தானே பார்க்கணும் ஃபர்ஸ்ட் டைம். ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போமே, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
கொட்டு.
இல்லை நல்லா இதுவே வந்துட்டு பஞ்சாமிர்தம், திருச்செந்தூர் முருகன் பஞ்சாமிர்தம்.
நான் இன்னும் தொடராக விடக்க மாட்டேன்,
ஃபர்ஸ்ட் டைம் டிவியில் பார்த்துருப்போம். நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இதில் பார்க்குறோமே.
விடக்க மாட்டேன்.
என்னது தின்பாலா எல்லாமே கிஞ்சியில் கிடக்கு.
டின்பால்
இதோ விட பேசுற வந்து இருக்க கிடக்கு.
சாமி டேபிள். சரி, அது கிடக்கட்டும். இந்த ஒரு டின் ஒன்று பார்க்கணும். பாத்தீங்களே. ஆனா உண்மைக்கு வந்து பாருங்க, இந்த இப்ப முதல்ல வந்து அந்த அக்கா தெரிஞ்சிருக்கு என்னம்மா, முதல்ல தெரிஞ்ச பிறகு என்ன செஞ்சிருக்கான்னு பாருங்க.
கிழிச்சு கிழிச்சு போட்டுடா.
எல்லா இடமும் கிழிச்சு கிடக்கு. இங்க ஒவ்வொரு இடமா வந்துட்டு டச் அப் பண்ணி கிடக்கு. இங்க ஒவ்வொரு இடமா வந்து கிழிச்சு கிழிச்சு கிடக்கு. அப்ப என்ன
இதுதான் உனக்கும் விருப்பம்.
அண்ணே அவ வந்து இப்ப என்னோட ஒரு அக்கா அவ இந்த மனசை வந்து புரிஞ்சு கொண்டேன். ஏன்னா ஒரு சின்ன மனசு, நிலையின மனசு, இந்த மனசு அவ பக்கம் தெரியுமே இல்ல. அதை பார்த்துட்டு அந்த அக்கா வந்து எனக்கு வேண்டி வந்திருக்கா.
எல்லாருக்கும் தெரியும் மேடம்.
அவங்க வந்து பெரிய சந்தோஷமாக என்னன்னு சொல்ற, தானே வந்துட்டு எங்களுக்கு அந்த இதெல்லாம் செய்து தந்து போட்டு அப்புறம் தானே வந்துட்டு எங்களுக்கு வேண்டி வந்திருக்கேன். என்ன பார்க்க போனா தான் செலவு கூட என்ன
ம்
அப்படி இல்லாம தந்திருக்கும் மிகவும் பெரிய சந்தோஷம். நாங்க என்ன சொல்றோம், சன்ன திறந்த ஆரம்பத்தில இருந்து எத்தனை உறவுகள் வந்துட்டு வித்தியாசம் வித்தியாசம் எல்லாம் சர்ப்ரைஸ் பண்ணிக்கணும். அதுல வந்து இந்த அக்கா ஒரு ஆள் என்னம்மா
உண்மையா இப்ப வில்சனுக்கு பிடிச்சதா பார்த்து கொஞ்சம் வந்து வந்துவிட
உண்மையாவே இல்ல அம்மம்மா பிடிச்சேன்னு சொல்லி ஒன்றும் இல்லை. என்னண்ணே
எனக்கு இல்லாட்டா அவ அந்த சந்தோஷமா வந்தாங்க.
ஏன் இல்ல அலுவா இருக்குதானே அலுவா.
அலிவா
திருப்பதி அழுவ.
இங்கே பிறகு நாங்க போற முன்னாடி இப்ப போறோம் ஒரு இடத்துக்கு போற முன்னாடி இந்த மலமனோட சாப்பிடக்கூடாது. சாப்பிட ஆசையா இருக்கும், அந்த மனம் கேட்கும், மனம் சொல்லும் சாப்பிட சொல்லி சொன்னாலும் சாப்பிடக்கூடாது.
நான் நாயகன் செல்வார்.
ஏன்னு சொன்னா சுவர்கள் கிடக்கு. இப்பதான் உங்களுக்கு 80 90 கிடக்குதான், கூடி விட்டு தானே ஒன்றும் செய்யல எங்களால.
சரி
என்ன சரி ஓகே. இப்ப நாங்களுமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு பெரிய சந்தோஷமாக்கா. கண்டிப்பா வந்துட்டு எத்தனை உறவுகளை வந்து நாங்க சம்பாதிச்சிருக்கோம் இவ்வளவு காலத்துல வந்துட்டு எத்தனை உறவுகள் வந்துட்டு என்ன சொல்றோம், எங்க அவ்வளோத்துல பிடிக்கிற உறவுகளும் இருக்கு, பிடிக்காத உறவுகளும் இருக்கு. அந்த பிடிக்காத உறவுகள்லையுமே வந்துட்டு
ஆனா உண்மையில ரெண்டாயிரம் வந்தது எனக்கு பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம், எனக்கும் பெரிய பெரிய சந்தோஷம்.
அதுக்கு சந்தோஷத்து அதுக்கு காரணமான சந்தோஷம் எனக்கு ஒரு நாளைக்கு நான் சொல்லுவேன்.
சொல்லுவோம் நாங்களும். அப்ப அதுக்கான அந்த காரணத்துக்கு என்னன்னு சொல்றோம், அதுக்கான காரணமா வந்துட்டு அல்வா வந்திருக்குன்னு. அப்ப நாங்க அல்வா எல்லாம் சாப்பிடணும், ஸ்வீட்கள் கொண்டாடுன்ற மாதிரி தான் வந்துட்டு ஸ்வீட் எடுத்தோம் கொண்டாடினோம். இது எல்லாத்தையுமே வந்துட்டு டிவிகள்ல பார்த்துருப்பேன். அதாவது வந்துட்டு நாடகங்கள் வழியே மற்ற வந்துட்டு இந்தியாவில எல்லாம் நாடகங்கள் தானே, அதுல எல்லாம் பார்த்துருப்பேன். அப்படி இதுகள் பார்த்துருப்பேன். மற்ற அந்த அல்வா வந்துட்டு நம்ம உபயோகிச்ச ஒரு நாள் சாப்பிடணும்னு யோசிச்சுனா அதே மாதிரி இன்றைக்கு சாப்பிட்டு இருந்தது இந்திய அல்வா. நம்ம நீங்க சொல்லுவீங்க தெரியுமா திருப்பதி அல்வாண்டு.
ம் நானும் இதை பார்த்து நான் தான்
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் சாப்பிட்டுருக்கோம், மிகப்பெரிய சந்தோஷம். நாங்கள் என்ன சொல்ற, உடம்பு போகாமே நாங்கள் வீட்டில இருந்து அது எல்லாத்தையும் பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குன்னு. அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த வீடியோ பார்க்க உறவுகள் தான். கண்டிப்பா வந்துட்டு எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த அக்காவுக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி. தான் வந்து எங்கள்கிட்ட கொண்டு வந்து எல்லாம் பார்சல் செய்ய தந்து போட்டு எங்களுக்கே ஒரு பார்சல் தந்துட்டு போறாங்க.
அதை விட நல்ல வேற்றுமை இல்லாமல் எங்களோட ரெண்டு கதைச்சு சாப்பிட்டேன். நான் எங்களோட உறவு வீட்டுக்காரர் மாதிரியே நடந்தவா.
கண்டிப்பா அப்படி ஒரு நல்ல ஒரு அக்கா. கண்டிப்பா இப்ப நாங்களுமே வந்து இது ஒரு சின்ன வீடியோ தான் இதுக்கு இருக்க போது. இந்த வீடியோ கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுல வந்து ரெண்டு ரெண்டு எடுத்தாங்கம்மா, பிடிச்சி எடுத்தாங்க, உனக்கு கொடுக்குற மாதிரி. இப்ப பெரியம்மாக்கள் கணக்கு, பெரியம்மா விட்டு ஒருத்தன் சாப்பிட மாட்டேன், ரெண்டு காணும் நாங்க சாப்பிட மாட்டோம்.
இதுக்கு வச்சு கொடு. ஏ
மூன்று
மூணு எல்லாம் கொடுப்போம் பொறுங்கோ.
ஏன் பொம்பாய் இல்லை இல்லை அண்ணாக்கு
அண்ணாக்கும் ஃபேன்சிக்கும்
ஆடு இஞ்சாந்திக்கும்.
ஏஞ்சி கொண்டு
சரி, அக்காக்கு, சசியாக்கு, சஸ்வினுக்கு, அத்தியாக்களுக்கு,
இது அக்காக்கு
அத்தைக்கு
அத்தைக்கு
அத்தியாக்களுக்கு,
அதில் செந்துக்கு
செந்துக்கும் அம்முக்கும். சரி சரி, அதை மூடி
அம்மாக்கு.
அவ்வளவு
வைங்க.
ஓ
ஆரண்டாள் ஐயோ வேறா குடிச்சு கொண்டு.
அதான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன்.
சரியா? ம்.
சரியாம்மா? சரியா. அப்ப நாங்க இவ்வளோ வந்து இப்ப கொண்ட கொடுக்க போறோம். இல்லை வேற கொடுக்க போறது.
இது ஒரு
இது சாப்பிட மாட்டோம் நான் வெளி.
ஓ, சரி.
இதுக்கு அது சரி வை.
இது சரியில்லையா? தம்பியே பாத்தியாம்மா கிடக்கணும் சரி இல்லையா? சரி ஓகே. அப்ப நாங்களுமே வந்து கொடுக்கணும் தானே. இப்போ நாங்களும் வந்து வீடியோ முடிக்க போறோம். வீடியோ முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு நான் வந்து போக போறேன். ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அந்த பெரியம்மாக்கும்
மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இன்னும் வந்து இது சம்பந்தமாக தான் நடந்து கொண்டிருக்கும் பாருங்க அலுவல்கள். அப்ப நாங்கள் முடிச்சுக்கொள்ளும். என்னம்மா பாய் காட்டுருங்க.
ம் பாய்.
பாய். எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு எங்களுக்காக வந்து அந்த அக்கா விரும்பி அதை கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பெரிய சந்தோஷம். நாங்கள் எப்பவுமே வந்துட்டு மறக்க மாட்டோம். நம்ம யோசிச்சேன் என்னடா வீடியோ கட் பண்ணிட்டு நான் யோசிச்சேன், இது என்னண்டோக்கா உடைச்சு பார்த்து குடிச்சு பார்க்கணும்னு. அதே மாதிரி வந்து உடைச்சி தெரிஞ்ச பாருங்க, உடைச்சு எடுத்தாச்சு. அதை உறிஞ்சி போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம்.
ஏன் கையில அப்படியே நாக்கில் வாங்க உண்டு.
அவங்க சரியில்லாட்டி
சரியில்லாதே எனக்கு தான் தெரியும்.
அப்படி இல்லை பிடிக்கும்.
இது எவ்வளோ பஞ்சாமிருகம் தான் நல்ல.
இது குடிச்சு பார்த்தீங்களா?
ஆ, இது சரியில்லை.
சரியில்லையா?
இல்லை, இது பஞ்சாமிருகம் தான் தின்னும் டேஸ்டா.
பஞ்சா முருகம் நல்லா இருக்கு. ஆமாண்ணே,
பஞ்சாமிருகம்.
இங்க வாங்க, வாங்க வாங்க.
ஓ சொல்லுங்க.
கூச்சி பாருங்க ஒருக்கா, கூச்சி பாருங்க.
வீடியோலாம் கட் பண்ணி எடுத்து நாங்களும் வெட்டி வெட்டி இதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தான் கொடுக்க சொன்னவா?
அம்மானே
ஓ
இது நான் சாப்பிடணா ரீதியில் ஏன் கணக்கு தாரீங்க?
சாப்பிடுங்க கொண்டே ஒரு நாள். எப்படி பாருங்க.
மாமா எனக்கு
மாமாக்கு வேணுமே? எப்படி?
என்ன இருக்கும்?
இந்தியாவில் இல்லையா?
ம் ஏதோ கடி வருதானே அம்மா, ஒரு பூந்திலாட்டுக்கு நாங்கள் பிணைஞ்சு போடுவோம்.
பூந்திலாட்டை தானே உதிர்த்து போட்டுருக்காங்கடா.
ம் அப்படியே டேஸ்ட் வந்துடுது தானே.
ம்
ம்
அம்மாக்கு அம்மாக்கு
கொஞ்சம் கொஞ்சம் அம்மா கொஞ்சம் ஒரு துள்ளி கையில் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வேண்டாம்,
இல்லை எனக்கு அப்படி வேண்டாம்.
நல்லா இருக்கு. உண்மைக்கு வந்துட்டு
மனம் வந்தா தான் சாப்பிடலாம்.
எனக்கு எனக்கு
மனமல்ல சாப்பிடல, ஒரு துள்ளி வாயில் வச்சு பாருங்க.
துள்ளி வைக்க மாட்டேன்.
ஏ கண்ணு அப்படி
அதே
ஏன்
கவு இருந்தாலும் பார்த்தீங்களே
அப்படி இல்லை, இதுல விருப்பம் இல்லை.
அம்மா. அப்ப நான் இல்ல ஒரு தந்த வாண்டைக்கு நாங்க டேஸ்ட் பண்ணி பாருங்க இருக்கிறோம்.
புரியாது புரியும். ம்
வேண்டாம்.
அடே இப்ப நான் உங்களை அடிக்க கிடைக்க தெரியும், பிள்ளைங்க நான் அடிக்க மாட்டேன்.
அதை வாய்க்கு வைக்க மேல ஓடுங்க.
அப்பதான் எப்படி ஆச்சா? கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
அடே
சாப்பிடக்கூடாதுன்றக்காண்டி தெரியல. அவ இந்த பேணி அப்பா டிம்பால் இருக்கு, அவ பாடுறதுக்கு சாப்பிடல.
அதானே
அவாண்டி என்ன பண்ணது டிம்பால் கலந்தது.
கொஞ்சம் டிம்பா நோ டிம்பால் மே இங்க பார், நோ டிம்பால் ஒன்லி பால் என்ன இருக்கு.
அதுக்கு வேண்டாம்.
இது யார் அந்த யார் கொண்டு வந்தது?
அந்த லண்டன் அக்கா வந்து எங்களுக்கு அனுப்பி பண்ணி வா.
ஆமா இவ்வளோ இனிப்பு தானே.
ம் சாமி
வேண்டாம் வேண்டாம் சாப்பிடுவான்.
ஆள் சாப்பிடும்.
ஆள் நெஞ்சின இந்த பாஸ்ட்
ஸ்பீட்.
ஸ்வீட் நல்லா இருக்கு.
ஸ்வீட்.
ம்.
சரி ஓகே, நாங்கள் வந்து முடிச்சு கொள்வோம். இதை நாங்கள் சாப்பிட்டு பார்க்கணும் யோசிச்சு நாங்கள் நினைச்சதை வந்து சாப்பிட்டு காட்டிட்டேன். நாங்கள் மாமாவுமே தெரியுமா நினைக்கிறேன், தெரியாம நீங்க எடுத்த நல்ல நினைக்கிறேன் என்ன. சரி ஓகே, நாங்கள் வந்து முடிச்சு கொள்வோம்.
வேண்டாம்.
இது நல்லா இருக்குது. பாய். இது என்ன தேவை, என்ன தேவைக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லுங்க.
பாய்.
பாய்.